தமிழகத்தில் நேற்று வீட்டின் அருகே தேங்கியிருந்த மழைநீரில் மூழ்கி இரண்டரை வயது பெண் குழந்தை உயிரிழந்த நிலையில் இன்று மீண்டும் நான்கு வயது சிறுவன் மழைநீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. Vellore மாவட்டம் காட்பாடி அடுத்த மேல்பாடி அம்மார்பள்ளி ஊராட்சியில் புதிதாக ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்ட பள்ளம் தோண்டப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த மழை காரணமாக அப்பள்ளங்களில் மழை நீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்தவர் கூலி தொழிலாளியான குப்பன். இவருக்கு நான்கு வயதில் ஒரு மகனும் பள்ளி படிக்கும் ஒரு மகளும் இருந்துள்ளனர். அன்பு தினமும் தனது அக்கா பள்ளி முடிந்து வருவதை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பது வழக்கம் என கூறப்படுகிறது. இச்சூழலில் பள்ளிக்கு சென்ற அக்காவிற்காக இன்றும் நான்கு வயது தம்பி காத்திருந்தார். வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக அச்சிறுவன் பள்ளத்தில் தேங்கிய மழை நீரில் விழுந்துள்ளார். உதவிக்கு ஆளில்லாத நிலையில் அச்சிறுவன் மழைநீரில் மூழ்கி உயிரிழந்தார். இதனை அறிந்த அக்கம் பக்கத்தினர் சிறுவனை சடலமாக மீட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த மேல்பாடி காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி முடிந்து வந்த அக்கா தனது தம்பியை திண்ணை மீது பேச்சு மூச்சு இல்லாமல் படுக்க வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து என்ன செய்வதென்றே தெரியாமல் கதறி அழுத சம்பவம் காண்போரின் நெஞ்சை ரணமாக்கியது. இதேபோல் நேற்று காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு ஜனனி நகர் அனெக்ஸ் பகுதியைச் சேர்ந்த சந்தீப்குமார் பிரியதர்ஷினி தம்பதியின் இரண்டரை வயது பெண் குழந்தையும் வீட்டின் பின்பகுதியில் உள்ள காலி நிலத்தில் தேங்கியிருந்த மழைநீரில் மூழ்கி இறந்தது குறிப்பிடத்தக்கது. குழந்தையின் கை வெளியே தெரிவதைக் கண்டு பள்ளத்தில் இறங்கி பார்த்தபோது குழந்தையின் உடல் இருந்துள்ளது. இவ்வாறு தேங்கி நிற்கும் மழைநீரால் பச்சிளம் பிள்ளைகளின் உயிர்கள் பறிபோவது தொடர்கதையாகி விடுமோ என பொதுமக்கள் தங்களது அச்சத்தை கருத்துக்களாக முன்வைத்து வருகின்றனர். மழைநீர் தேங்கும் குடியிருப்பு பகுதிகளில் ஆய்வு செய்து அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கையை முன்வைத்து வருகின்றனர்.